Goal Achiever Trader சார்பாக நம்ம subscriber viewers எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இந்த ஆர்பிஐ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணதுனால ஸோ பெனிஃபிட் அடையக்கூடிய ஒரு மூணு Sector இருக்குது. ஸோ அதில் realty, non finance banking, automobile and நான் கன்சியூமர் குட்ஸும் கூட பெனிஃபிட் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த நாலு செக்டாரும் பெனிஃபிட் அடையும். அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நம்ம வந்து சண்டே வந்து ரியாலிட்டி செக்டாரில் இருக்க Breakout stock கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் ஃபினான்ஸ் பேங்கிங், ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட ஸ்டாக்குகளை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியை அனாலிசிஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு நம்மளோட இந்த நான் ஃபினான்ஸ் பேங்கிங் ரிலேட்டிவான ஸ்டாக்குகளை பார்த்துடலாம். ஸோ அதுலேயும் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம subscriber கேட்ட ஸ்டாக்குகளையும் நம்ம அனாலிசிஸ் பண்ணிடலாம். இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் இல்லை. நீங்கள் உங்களோட ஓன் ரிசர்ச்சையும் கண்டிப்பாக பண்ணிடுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பார்க்கும்போது லைக்கை தட்டி விட்ருங்க. உங்ககிட்ட இருந்து நான் லைக்கை எதிர்பார்க்குறேன். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரைடே வந்து இந்த ஆர்பிஐ ரேட் கட் பண்ணதுனால தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு போனதுக்கான மேஜரான ரீசனே இதுதான். ஓகே, இப்போது இந்த நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதோட ப்ரீவியஸ் ஹை உங்களுக்கு ஆக்ட் ஆகும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி உள்ள இந்த ஹையை மண்டே வந்து பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் ஹை இருக்குது. இது பெரிய இஷ்யூவாக இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதோட நிஃப்டியோட ஆல் டைம் ஹை வரைக்கும் போகும். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், நம்மளோட அதாவது பேங்க் நிஃப்டியை நம்ம அனாலிசிஸ் பண்ணிடுவோம். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அந்த ட்ரையாங்கிள் பிரேக் அவுட் ஆனதுலேருந்து இந்த சேனலில் தான், அதாவது இந்த ட்ரெண்ட் லைனில் தான் இந்த ஸ்டாக், அதாவது பேங்க் நிஃப்டி வந்து அப்சைடில் போய்க்கிட்டு இருக்கு. ஸோ ஃப்ரைடே ஒரு எட்நூற்றி முப்பது பாயிண்ட்ஸ் வந்து அப்சைடில் ஸ்ட்ராங்காக உடைச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த டார்கெட் இந்த ஐம்பத்தி ஐம்பத்தி எட்டாயிரன்றது உங்களுக்கு பேங்க் நிஃப்டியோட நெக்ஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு ஸ்டாக் ஸ்ரீராம் ஃபினான்ஸ். இந்த ஸ்ரீராம் ஃபினான்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதோட ஆல் டைம் ஹை வந்து எழுநூற்றி இருபத்தி அஞ்சு. இந்த ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணும்போது நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம என்ட்ரி வந்து கரண்ட் மார்க்கெட் பேஸில் எடுத்தோம்னா ஸோ என்ன ஆகும் அப்படின்னா அதோட ஆல் டைம் ஹைலேருந்து ட்ரெண்ட் லைன் பாஸ் ஆகுது. இந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணிவிட்டு என்ன ஆகலாம், அகைன் மறுபடியும் ரீடெஸ்ட்டுக்காக கூட கீழே வரலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம்னா அதோட ஆல் டைம் ஹைக்கு மேலே என்ட்ரி எடுக்கிறது ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். அப்படி எடுக்கும்போது நீங்கள் எஸ்எல் என்ன என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆல் டைம் ஹை இந்த ஹரிசாண்டல் லைனுக்கு கீழே நீங்கள் எஸ்எல்ல வச்சுக்கிட்டு இந்த ஸ்டாக்கை தொடர்ந்து ரன் பண்ணலாம். இதோட டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எண்ணூற்றி முப்பது ரூபா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் சோழமண்டலம் ஃபினான்ஸ். இந்த சோழமண்டலம் ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் rounding bottom. So rounding bottom வந்து உங்களுக்கு இன்னும் பிரேக் ஆகலை. ஸோ பிரேக் ஆகும்போது நம்ம என்ன பண்ணலாம், என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இந்த ட்ரெண்ட் லைனை உங்களுக்கு பிரேக் பண்ணணும். பிரேக் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம என்ட்ரி எடுக்க போகிறோம். அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படின்னா எஸ்எல்லை பொறுத்த வரைக்கும் இதுக்கு கீழே வச்சுக்கோங்க. ஸோ இந்த லோவுக்கு கீழே நீங்கள் வச்சுக்கலாம். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, நூற்றி ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சுனா ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு நீங்கள் எஸ்எல்லை வச்சுக்கிட்டு இந்த ஸ்டாக்கை தொடர்ந்து ரன் பண்ணலாம். இந்த ஸ்ரீராம் ஃபினான்ஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டாக்காக பார்த்தோம். அந்த ஸ்டாக்கோட ரிசல்ட்ஸ் வந்து நல்லாயிருக்கு. ஸோ நான் பார்த்துருந்தேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரியான ஒவ்வொரு ஸ்டாக்கையும் நீங்கள் எந்த ஸ்டாக்கை வந்து ட்ரேட் பண்ண போகிறீங்களோ அதோட ரிசல்ட்ஸையும் நீங்கள் பார்த்துட்டு ட்ரேட் பண்ணுறது நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு ரிசல்ட்ஸும் நல்லா வந்துருந்துச்சு, பிரேக் அவுட்டும் கொடுக்கும்போது அதோட எஃபெக்ட், அதோட எப்படி சொல்கிறது, அப்சைடில் மூ மூமெண்ட்டு வந்து நம்மளோட டார்கெட்டை வந்து ரீச் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இதோட டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது உங்களுக்கு நம்ம சோழமண்டலத்தோட டார்கெட். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற stock double I finance, double I F L finance. So இந்த ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து உங்களுக்கு இதுக்கும் ரவுண்டிங் பாட்டம் தான். ஸோ இது வந்து என்ன இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிரேக் ஆகிருக்கு. ஸோ நம்ம என்ட்ரின்னு பார்க்கும்போது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நம்ம என்ன பண்ணலாம், என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ என்ட்ரி எடுத்துக்கிட்டு நீங்கள் எஸ்எல் வந்து பார்க்கும்போது இந்த லோவில் எஸ்எல் வச்சுக்கலாம். அதாவது முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது எஸ்எல்லாக வச்சுக்கிட்டு இந்த ஸ்டாக்கை நம்ம தொடர்ந்து ரன் பண்ணலாம். இதோட டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு அதோட ஆல் டைம் ஹை இந்த ஐநூற்றி முப்பத்தி ஒன்றுலேருந்து ஐநூற்றி நாற்பத்தி எட்டு உங்களுக்கு என்னாகும், நெக்ஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் மணப்புரம் ஃபினான்ஸ். இந்த மணப்புரம் ஃபினான்ஸ் வந்து நான் வீக்லி ஷார்ட் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட ஹையை பிரேக் பண்ண போகுது. ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வீக்லியை பொறுத்த வரைக்கும் இது பிரேக் பண்ணிருச்சு. உங்களுக்கு இந்த ட்ரெண்ட் லைனை வந்து வீக்லியில் பார்க்கும்போது இங்கே வைக்கணும். அப்படி பார்க்கும்போது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ போன வாரம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் தான் பிரிண்ட் ஆகிருக்கு. ஸோ என்ட்ரி எடுத்துக்கலாம் வீக்லியை பொறுத்த வரைக்கும். ஸோ டெய்லியை பொறுத்த வரைக்கும் இன்னும் பிரேக் ஆகலை. உங்களுக்கு இப்போ நான் டெய்லியில் கன்வெர்ட் பண்ணி காட்டுறேன். ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட டார்கெட் வந்து நான் வீக்லியில் தான் செட் பண்ண ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் என்ன பண்ணலாம், உங்களுக்கு டார்கெட்டை வந்து வீக்லியில் நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ ஓகே, டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது முந்நூறுரூவா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போது டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிவிட்டு நம்ம இப்போது நம்ம என்ட்ரி வந்து எப்போ எடுக்கலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ நான் டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிட்டேன். ஸோ அது வீக்லியில் உங்களுக்கு வீக்லி ஷார்ட் வச்சுருக்கும் போது அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணேன். ஸோ அதனால தான் அது எப்படி இருக்குது. ஓகே, இப்போது டெய்லியில் கன்வெர்ட் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகிருக்கு. ஆனால் இன்னும் என்ன ஆயிருக்கு, என்ன ஆகலை, ப்ராப்பரான ஓப்பன் க்ளோஸ் இன்னும் வரல. ஸோ அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஹையை கூட பிரேக் பண்ணட்டும். இந்த ஹையை, இந்த விக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விக்கையும் பிரேக் பண்ணட்டும். அங்கே தான் கரெக்டாக க்ளோஸ் வச்சுருக்காங்க. இதை பிரேக் பண்ணும்போது நம்ம என்ட்ரி எடுக்கலாம். ஸோ ஒரு ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும், ஸ்விங் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் சில பேரோட பிகினரோட மைண்ட் செட் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஸோ ஆஹா இவ்வளோ தூரம் உடச்சிருச்சே, இப்போவே நம்ம எடுத்துருவோம், இல்லைன்னா இன்னும் மேலே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடியே நம்ம எடுத்துருவோம். ஸோ எந்த அளவுக்கு ஒரு ஒரு ஸ்டாக்கு வந்து அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ நம்ம அந்த அளவுக்கு என்ன பண்ணணும், பிரேக் அவுட் ஆகுறதுக்கான டைமை கொடுக்கணும். ஸோ கரெக்டாக நம்ம ஃபிக்ஸ் ஒரு ஸ்டாக்கை வந்து பிக் பண்ணும்போது அப்சைடில் வந்து ஒரு டூ த்ரீ பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்மளோட டார்கெட்டை வந்து அது என்ன பண்ணணும், ஹிட் பண்ணணும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற stock Manappuram, sorry M and M finance. இந்த எம்என்எம் ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் அதோட ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் பாஸ் ஆகுது. இந்த ட்ரெண்ட் லைனையும் என்ன இருக்குது, இந்த ட்ரெண்ட் லைனையும் பிரேக் பண்ணியிருக்கு. ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் தான் பிரிண்ட் ஆயிருக்கு. அதே சமயத்தில் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணியிருக்கு. ஆனால் இன்னும் ஓப்பன் க்ளோஸ் வரலை. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு நாளைக்கு ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகுது அப்படின்னு பார்த்து இது என்னை பொறுத்தளவு இந்த ஸ்டாக்கை இப்போ எடுக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த ஃபினான்ஸ் செக்டாரே அப்சைடில் போகும்போது நீங்கள் தாராளமாக இந்த ஸ்டாக்கை தாராளமாக கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் என்ட்ரி எடுக்கலாம். ஓகே, என்ட்ரி எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், எஸ்எல் வந்து என்ன பண்ணலாம்னா இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே வைக்கலாம். ஆல் டைம் ஹைலேருந்து வர ட்ரெண்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே நீங்கள் எஸ்எல் வச்சுக்கிட்டு இந்த ஸ்டாக்கை தொடர்ந்து ரன் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்டாக்கை இன்னொரு வகையில் பார்க்கும்போது ஒரு ட்ரையாங்கிள் பிரேக் அவுட்டுன்னு இருக்குது. ஸோ ஒரு ஷார்ட் ஒரு குட்டி ட்ரையாங்கிள் போடலாம் அப்படின்றப்ப இது கரெக்டாக பிரேக் அவுட்டில் தான் வரும். இதோட டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது இரநூத்தி தொண்ணூறு வந்து உங்களுக்கு இந்த எம்என்எம்மோட ஃபஸ்ட்டு டார்கெட்டாக இருக்கும். செகண்ட் டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது முந்நூற்றி இருபத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக்கை பார்த்துருவோம்.
நெக்ஸ்ட்டு நம்ம நம்மளோட ஸ்டாக் எல்என்டி ஃபினான்ஸ். இந்த எல்என்டி ஃபினான்ஸ் வந்து உங்களுக்கு நான் மந்த்லியில் கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப கிளியராக தெரியலை சார்ட்டு, ரொம்ப கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டோட ஹையை பிரேக் பண்ண போகுது. ஸோ இது ஒரு மல்டி இயர் Breakout ஸ்டாக்குன்னு சொல்லலாம். ஸோ மல்டி இயரில் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டாக் வந்து பிரேக் அவுட் ஆகுதுன்னா அது அதோட அப்சைட் பொட்டன்ஷியல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்னொன்று அதோட ரிட்டர்ன்ஸ் வந்து வேறு லெவல், அதாவது ஒரு பிக் ரிட்டர்ன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம ஆல்ரெடி இதை பற்றி ஒரு வீடியோவில் ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய் கூட அதை நான் மாற்றிருக்கேன், அதை நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு வீக்லியில் கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, வீக்லியில் கன்வெர்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அதோட ஆல் டைம் ஹையை இன்னும் பிரேக் பண்ணலை. ஆல் டைம் ஹை தான் இந்த இந்த ஹரிசாண்டல் லைன். இதை பிரேக் பண்ணும்போது நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். நூற்றி தொண்ணூற்றி நாலுக்கு மேலே ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகும்போது நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஓகே, எஸ்எல் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் அந்த ட்ரெண்ட் லைனுக்கு ஹரிசாண்டல் லைனுக்கு கீழே நீங்கள் எஸ்எல்லை வச்சுக்கிட்டு இந்த ஸ்டாக்கை தொடர்ந்து ரன் பண்ணலாம். இதோட டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து முந்நூறுரூவா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ இது வந்து இதை விட இன்னும் அதிகமான டார்கெட்டும் போகும். ஏன்னா multi year Breakout stock அப்படின்றதுனால. ஸோ நம்மளோட target three hundred first target. Next நம்ம பார்க்க போகிறது உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபினான்ஸ். இந்த உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபினான்ஸ் பொறுத்த வரைக்கும் இது வந்து உங்களுக்கு ஃப்ரைடே வந்து ஒரு ஏழு பர்சன்டேஜ் வந்து அப்சைடில் ஸ்ட்ராங்காக உடச்சிருக்காங்க. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இதோட ப்ரீவியஸ் ஹையை உங்கள் அதாவது இந்த இதை பிரேக் பண்ணி உங்களுக்கு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம், ஸோ நாளைக்கு அதாவது மண்டே இன்னைக்கு இந்த கேண்டிலுக்கு மேலே ட்ரேட் ஆகுதா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ பார்த்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், ஸோ என்ட்ரி எடுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த செக்டாரே அப்சைடில் போகிறதுனால நம்ம நீங்கள் என்ட்ரி வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இதோட எஸ்எல் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் முப்பத்தி ஒம்பது எஸ்எல்லாக வச்சுக்கிட்டு இந்த ஸ்டாக்கை நீங்கள் தொடர்ந்து ரன் பண்ணலாம். இதோட டார்கெட்னு பார்க்கும்போது அறுபது ரூபா வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து அப்சைடில் போகிறதுக்கும் போகும். Next Bajaj finance. இந்த பஜாஜ் ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரைசிங் வெஜ்ஜில் உங்களுக்கு மூவ் ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னா இப்போது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நம்ம என்ட்ரி எடுக்கலாம். உங்களுக்கு சப்போர்ட்லேருந்து ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இதோட டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒம் ஒம்பதாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஒம்பது உங்களுக்கு ஃபஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரத்தி முந்நூறு வந்து செகண்ட் டார்கெட்டாக இருக்கும். எஸ்எல் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த லோவுக்கு கீழே, அதாவது எட்டாயிரத்தி ஐநூறு எஸ்எல்ஆ வச்சுக்கிட்டு இந்த ஸ்டாக்கை நீங்கள் தொடர்ந்து ரன் பண்ணலாம். இந்த ஸ்டாக் வந்து நம்ம subscriber கேட்ட ஒரு ஸ்டாக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ். இந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் வந்து நம்ம subscriber கேட்ட ஒரு ஸ்டாக்கு. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நூற்றி முப்பத்தி அஞ்சில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டாக் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அதை ஹோல்டு பண்ணலாமா இல்லை செல் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தாராளமாக ஆவரேஜ் பண்ணலாம். ஸோ இப்போ கூட ஒரு குறிப்பிட்ட குவான்டிட்டியை ஆவரேஜ் பண்ணலாம். இந்த ஸ்டாக் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்புகளே நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் லாங் டேர்முக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஓகே, இந்த ஸ்டாக்கை நம்ம subscriber எல்லாருக்கும் எப்படி யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ இந்த ஸ்டாக்கை வந்து ஸ்விங் ட்ரேடிங்க்கு எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த ஹையை பிரேக் பண்ணட்டும். இந்த ப்ரீவியஸ் ஹை இருக்குது பார்த்தீங்களா, இந்த நூற்றி இருபத்தி ஆறுக்கும் மேலே ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் வரும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், என்ட்ரி எடுக்கலாம். ஸோ என்ட்ரி எடுத்துக்கிட்டு இதோட டார்கெட் இங்கே, அதாவது இந்த நூற்றி நாற்பத்தி ஆறு உங்களுக்கு டார்கெட்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைன், இந்த ட்ரெண்ட் லைனோட ரெசிஸ்டன்ஸும் வந்து உங்களுக்கு இந்த டார்கெட்டாக நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டார்கெட் இது. செகண்ட் டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா அதோட ஆல் டைம் ஹை நூற்றி எண்பத்தி ஒன்று. இந்த ஸ்டாக்கில் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் ஆவாஸ் ஹவுசிங் ஃபினான்ஸ். இந்த ஆவாஸ் ஹவுசிங் ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த கன்சல்டேஷன் ஜோனில் தான் ரொம்ப நாளாகவே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஜோனை விட்டு இன்னும் இந்த ஸ்டாக் வந்து அப்சைடில் போகலை. ஸோ நான் உங்களுக்கு வீக்லியில் கன்வெர்ட் பண்ணி காட்டுறேன். வீக்லியில் கன்வெர்ட் பண்ணி காட்டும்போது உங்களுக்கு இதை கிளியராக நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த ஜோனுக்குள்ளே தான் இது வரைக்கும் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எப்போ இந்த ஜோனை பிரேக் பண்ணி அப்சைடில் போகுதோ ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ஸ்டாக்கை ஸ்விங் ட்ரேடிங்க்கு வாங்கலாம்னா தாராளமாக இப்போ நம்ம வாங்கலாம். ஸோ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நம்ம என்ன பண்ணலாம், என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் என்ட்ரி எடுத்துக்கிட்டு இதோட டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே பாருங்கள், இந்த ட்ரெண்ட் லைனை உங்களுக்கு ஃபஸ்ட்டு டார்கெட்டாக வச்சுக்கலாம். செகண்ட் வந்து இதோட ப்ரீவியஸ் ஹை இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் டார்கெட்டாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஹையை பிரேக் பண்ணும்போது நம்ம ஒரு என்ட்ரி எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஆல் டைம் ஹை வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். ஒரு ஷார்ட் டேர்முக்காக கூட இந்த ஸ்டாக்கை நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த ஸ்டாக்கோட ஆல் டைம் ஹை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து இருக்குது. இதோட ரிட்டர்ன்ஸ் வந்து நமக்கு ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் அதை வீக்லியில் வந்து டார்கெட் வந்து செட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் டெய்லியில் வைக்கும்போது இன்னும் கூட ஒரு ஒரு த்ரீ ஃபோர் பர்சன்டேஜ் அப்சைடில் கிடைக்கிறதுக்கான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஐம்பத்தஞ்சு சதவீதம் கூட நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக்ஸ் கிரெடிட் ஆசஸ் கிராமின். இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு inverted head and shoulder neckline இன்னும் பிரேக் ஆகலை. ஸோ நெக்லைன் பிரேக் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், என்ட்ரி எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் நெக்லைன் பிரேக் ஆகலை. ஸோ பிரேக் ஆகட்டும். பிரேக் ஆனதுக்கப்புறம் என்ட்ரி எடுத்துக்கிட்டு நீங்கள் இதுக்கு கீழே எஸ்எல்னு எஸ்எல்னு வரும்போது கரெக்டாக இந்த ரைட் ஷோல்டருக்கு கீழே நீங்கள் எஸ்எல்லை வச்சுக்கிட்டு தொடர்ந்து இந்த ஸ்டாக்கை ரன் பண்ணலாம். ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து இந்த ஸ்டாக்லையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே ஸ்மால் கே இந்த ஸ்டாக் வந்து ஸ்மால் கேப் ஸ்டாக்கு. இதோட ஃபஸ்ட்டு டார்கெட் ஆயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு. செகண்ட் டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது இதோட ஆல் டைம் ஹை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு உங்களுக்கு இதோட டார்கெட். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் நம்மளோட subscriber கேட்ட ஸ்டாக் எம்என்டம். ஸோ எம்என்டம் பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஸ்டாக். இந்த மந்தோட சேல்ஸ் டேட்டாவும் உங்களுக்கு ஒன்றாந்தேதி வெளியில் வந்துருந்துச்சு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் எம்என்டம் வந்து உங்களுக்கு இப்போவும் போன மாதத்தை விட இந்த மாதம் வந்து அதிகமாக தான் விற்றுருக்காங்க. ஸோ ஒரு சேல்ஸ் டேட்டாவும் இவங்களுக்கு பாசிட்டிவாக தான் வந்திருக்கு. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ட்ரி அப்படின்னு பார்க்கும்போது இந்த ட்ரெண்ட் லைனை மேலே ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இதோட எஸ்எல் வந்து எங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்எல் வந்து இதோ இங்கே தான். இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு எஸ்எல்லை வச்சுக்கிட்டு இந்த ஸ்டாக்கை நம்ம தொடர்ந்து ரன் பண்ணலாம். இதோட டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது மூவாயிரத்தி நானூற்றி எழுபது இந்த எம்என்டத்தோட டார்கெட். நெக்ஸ்ட்டு நம்ம subscriber கேட்ட ஸ்டாக் ஃபேக்ட். இந்த ஃபேக்டை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் தான் வந்திருக்கு. ஆனாலும் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதோட ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணி ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் வரும்போது நம்ம என்ன பண்ணலாம்னா என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு மேலே ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ட்ரி எடுத்துக்கிட்டு இதோட டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது நெக்ஸ்ட் வந்து ஒரு thousand six hundred and nine வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.